Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சுண்டக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஆயில் நல்லா காஞ்சது, கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா ஆயில் காஞ்சிருச்சுங்க. இப்போ வெந்தயம் ரெண்டே ரெண்டு வெந்தயம், நிறையா இல்லை, ரெண்டு போட்டால் போதும். சீரகம் ஒரு கால் ஸ்பூன், சோம்பு ஒரு கால் ஸ்பூனுங்க. இதெல்லாம் இந்த ரேஷியோவில் போட்டுக்கோங்க. இப்போது நான் பூண்டு ஒரு சின்ன கட்டி பெரிய கட்டியாக எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயத்தை பொடுசாக ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன், நான் முழுசாக போட்டிருக்கேன். அதை போட்டு வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கட்டுங்க. நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜ்லேயே கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு மூணு பெரிய தக்காளியாக மிக்சி ஜாரில் மசியாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்குள்ளே இது வ வதங்கட்டும், அதுக்குள்ளே அதை அரைச்சி எடுத்துக்கிறேன். இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். அது இது கூடவே போட்டு நல்லா வதக்கலாம். நான் சொன்னேன்லங்க, ஒரு மூணு தக்காளி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதையும் ஊற்றிடலாம். இந்த ஆயிலே நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கி நமக்கு தொக்கு பதத்துக்கு வரணுங்க, கிரேவி பதத்துக்கு. தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. இன்னும் நல்லா கிரேவி பக்குவத்துக்கு வரட்டுங்க. தக்காளி நல்லா தொக்கு பதத்துக்கு ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், நாலு ஸ்பூன் குழம்புத்தூள் போட்டுக்கிறேங்க. குழம்புத்தூள் வீட்லேயே அரைச்ச குழம்புத்தூளுங்க. கரெக்டாக நாலு ஸ்பூன் டேபிள் ஸ்பூனில் அளவு சொல்கிறேங்க. இது நல்லா அந்த ஆயிலே வதக்கலாம். பாருங்க, எந்த ஒரு கலருமே நம்ம சேர்த்தவில்லை. இந்த மசாலா போட்டோன்னே கலர் எவ்வளோ சூப்பராக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இது நல்லா இந்த ஆயில ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் சுண்டைக்காய் ஒரு நூறு கிராம் அளவு எடுத்திருக்கேன். அது ரெண்டு ரெண்டாக கீரி எடுத்திருக்கேங்க. அது இதில் போட்டு நல்லா வதக்கலாம். சுண்டைக்காய் இந்த ஆயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கட்டுங்க. லைட்டாக கசப்புத்தன்மை இருக்கும் அதில். இந்த ஆயிலே வதக்கும் போது சுத்தமாக கசப்புத்தன்மை இருக்காது கிரேவியில். நமக்கு பயங்கர டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வதங்கட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். மாதிரி புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்து ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து பால் எடுத்து வச்சுக்கோங்க. எந்த மாதிரி ஆயில் நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணி ஒரு ஒரு ஸ்பூன் அளவு மட்டும், ஒரு டம்ளர் அளவு ஊற்றுங்க. இந்த காய் வேகிறதுக்கு மட்டும் ஊற்றுங்க, ரொம்ப ஊற்ற வேணாம். இது நல்லா வேகட்டும் காய். இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு மூணு பச்சை மிளகாயை நான் போட்டுக்கிறேன். அப்படியே கீராமல் அப்படியே முழுசாக போட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுண்டைக்காய் ஒரு அஞ்சு நிமிஷத்துல நல்லா வதங்கிடுங்க. சுண்டைக்காய் வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் கல்லுப்பு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. புளி நான் உங்ககிட்ட காமிச்சலங்க, அதை கரைச்சி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வேகட்டும். இது நல்லா வேகுது. இப்போது ஒரு அரை மூடி தேங்காயை பால், கெட்டி பால் எடுத்து வச்சுருக்கேன், ஊற்றிக்கிறேங்க. நல்லா திக்காக எடுத்து வச்சுக்கோங்க பால். அதையும் ஊற்றி இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா வேகட்டும். இந்த அளவுக்கு நல்லா வேகணும். அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மண் சட்டி நல்லா அடி பிடிச்சிரும்.
எவ்வளோ சூப்பராக கொதிச்சிருச்சு. சுண்டைக்காயும் நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு சுண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடிங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். Bye bye. Sundakkai pulikulambu ready ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Bye bye.